விஜய் சார் கூட ஒரு காம்பினேஷன்ஸ் பண்ணியிருக்கேன் இந்த சமூகத்தில் பெண்களை ஏமாற்றும் ஆண்களுக்கும் சரி ஆண்களால் ஏமாற்றப்படும் பெண்களுக்கும் சரி இது ஒரு முக்கியமான படமா இருக்கும் ஐயோ பாலாவா கோபக்காரரா இருப்பாரு சாரு மேசையெல்லாம் தூக்கி உடச்செல்லாம் பார்த்துருக்கேன் பிக் பாக்ஸ்ல இருந்து சொல்லி எல்லாம் டூ இயர்ஸ் பேக் ஐ திங்க் ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்டு போனதுக்கு போன திவாலி டைம்ல எனக்கு கால் பண்ணாங்க ஸோ வென் யூ எக்ஸ்பிளைன் த தாட் டு மீ ஃபர்ஸ்ட் நான் லைட்டாக பயந்துட்டேன் லைக் சார் ஐ யூ ஷுர் லைக் டூ வி டூ திஸ் பட் ஒரு ப்ராப்பர் உட்காந்து நரியேஷன் பண்ணி டிஸ்கஷன் பண்ணி அதோடய இம்பார்ட்டன்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணும் போது தான் எனக்கு புரிஞ்சுது இட் இஸ் ஸோ இம்பார்ட்டன்ட் ஃபார் டுடே சொசைட்டி இந்த மாதிரி ஒரு தாட் ஒரு ஐடியா மாதிரி அந்த ஐடியா ஒரு விஷனாக மாதிரி ஒரு விஷன் பிளானாக மாதிரி இன்றைக்கி எக்ஸிக்யூட் ஆகிட்டு இன்றைக்கி ஆடியோ லான்ச் வரைக்கும் வந்துட்டோம் ஸோ சார் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் பிலீவிங் இன் யோர் செல்ஃப் அண்ட் பிலீவிங் இன் திஸ் விஷன் அண்ட் பிரிங்கிங் இட் டு லைஃப் ஸோ நல்லா வந்திருக்க படம் கண்டிப்பாக ஒரு போல்டான அட்டம் ஸோ இப்போ ஐ ஃபீல் தட் யூனோ இன்னைக்கு இருக்கிற யங் அடல்ட்ஸ்க்கு ரொம்ப பிடிக்கும் ஸோ எல்லாமே உங்கள் கையில் இருக்குது ஸோ ப்ளீஸ் டூ சப்போர்ட் தி என்டையர் டெக்னிஷியன் க்ரூ காஸ்ட் எவ்ரிபடி ஹேஸ் ஒர்க் ஹார்ட் பிரேக்கிங் த பவுண்ட்ரிஸ்னு ஒரு விஷயம் இருக்குல்ல ஸோ லிட்ரலி பிரேக்கிங் த பவுண்ட்ரிஸ் பண்ணியிருக்கோம் இந்த படத்தில் ஸோ ஒரு அட்டம் ஐ ஹோப் யூ கைஸ் லைக் இட் நீங்கள்லாம் படம் போயிட்டு தியேட்டரில் பாருங்கள் உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ இந்த படத்துல எனக்கு வாய்ப்பு கொடுத்த ஜேஎஸ்கே சருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார் பத்தி ஃபர்ஸ்ட் தான் சொல்லியே ஆகணும் நிறைய நல்ல படங்கள் தயாரிச்சிருக்காரு நிறைய நல்ல படங்களை நடிச்சிட்டு இருக்காரு அந்த வரிசையில் ஒரு நல்ல படம் எடுத்திருக்காரு ஸோ தேங்க்யூ ஸோ மச் சார் ஃபார் ஹேவிங் மீ ஆஸ் துர்கா இந்த ஃபிலிம் சார் ஃபர்ஸ்ட் டைம் கூப்பிட்டு எனக்கு இந்த கதை சொல்லும்போது கண்டிப்பாக அந்த படம் பண்ணோன்னு தோணுச்சு அதுக்கு முக்கியமான காரணம் வந்து இது பெண்களுக்கான படம் பெண்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு படம் ஆஸ் அ உமன் எனக்கு நிறைய விஷயங்கள் ரிலேட் பண்ண முடிஞ்சுது அவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு மெசேஜ் இருந்துச்சு கண்டிப்பாக இது போய் சேர்க்கணும் ஆடியன்ஸ் கிட்ட அப்படின்னு தோணுச்சு அண்ட் படத்தில் நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க கொஞ்சம் போல்ட் சீன்ஸ் இருக்குது பட் ஒரு விஷயம் நான் கண்டிப்பாக சொல்லணும் சார் என்கிட்ட கதை சொல்லும்போது என்ன சொன்னாரோ அதுதான் எடுத்தார் எங்கேயுமே எங்களை அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ண வச்சோ இல்லை வந்துட்டு அங்கே போய் மாற்றி பேசியோ அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் என் ரொம்ப கம்ஃபர்டபுளாக ட்ரீட் பண்ணார் இன்ஃபேக்ட் ஒன் ஆஃப் மை பெஸ்ட் ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸஸ் இந்த படம் ஸோ தேங்க்யூ தேங்க் யூ ஸோ மச் சார் இந்த கதை எடுக்கிறதுக்கு ஒரு பெரிய கட்ஸ் வேணும் அண்ட் ஐ திங்க் ரியலி ஹேட் சாஃப்ட் டு யூ அண்ட் தேங்க் யூ ஒன்ஸ் அகேன் சார் நம்ம படத்தோட ஹீரோ செகண்ட் ஃபிலிம் ஃபோர் ஹீரோயின்ஸ் ஸோ ஐ திங்க் ஒன் ஆஃப் த மோஸ்ட் லக்கியஸ்ட் ஹீரோஸ்ன்னு சொல்லலாம் பிக் பாஸ் பார்த்து ரொம்ப ரூடா இருப்பாரு ரொம்ப ஹார்ஷா இருப்பாரு நினைச்சேன் பட் டே ஸ்வீட் ரொம்ப சாஃப்ட் ஸ்போக்கன் ரொம்ப அமைதியான ஒரு ஒரு பர்சன் சோ ரொம்ப கம்ஃபர்டபுளா இருந்துச்சு ஆனஸ்ட்லி தேங்க்யூ பாலாஜி பிகாஸ் வெரி வெரி கம்ஃபர்டபுள் ஒர்க்கிங் வித் யூ நிறைய காம்பினேஷன் சீன்ஸ் எனக்கும் அவருக்கும் சோ துர்கான்ற ஒரு கேரக்டர் ரொம்ப ஒரு சாஃப்டான ஒரு பொண்ணு ரொம்ப இன்னசென்டான ஒரு ஒரு கேர்ள் கண்டிப்பா எல்லா பெண்களுக்கும் நல்லாவே ரிலேட் ஆகும் இந்த படம் அண்ட் அத காட்ஜியஸ் ஹீரோயின்ஸ் எல்லாருக்கூடையுமே எனக்கு காம்பினேஷன்ஸ் இருந்திருக்கு எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க ஸோ எல்லா க ஹீரோயின்ஸ்க்குமே இந்த படத்தில் வந்து ஒரு நல்ல ரோல் இருக்குது கண்டிப்பாக ஸ்ட்ராங்கான பெர்ஃபாமன்ஸஸ் எல்லாருமே கொடுத்துருக்கோம் ஸோ நல்ல படங்களில் நீங்கள் எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க அந்த வகையில் இந்த படத்தை பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் டிஓபி சதீஷ் சார் இந்த படத்தில் சுத்தமாக மேக்கப்பே இல்லை போட்டு கொஞ்சம் மேக்கப்புமே டார்க் மேக்கப் தான் அப்படி இருந்தாலுமே ரொம்ப அழகாக எங்களை காட்டியிருக்கீங்க சார் ஸோ தேங்க்யூ ஸோ மச் அண்ட் வி நீட் ஆல்யோர் சப்போர்ட் படம் சீக்கிரமாக தியேட்டர்ஸ்க்கு வருது ஸோ ப்ளீஸ் சப்போர்ட் தி ஃபிலிம் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் இந்த மேடை தான் எனக்கு முதல் மேடை முதல் அனுபவம் ரெண்டாயிரத்தி ஐ மீன் டூ தௌசண்ட் நைன்டீனில் மலையாள சினிமா மூலமாக லவ் ஆக்ஷன் ட்ராமா மூலமாக நான் அறிமுகமானேன் அதுக்கப்புறம் பீஸ்ட் படத்தில் விஜய் சார் கூட ஒரு காம்பினேஷன் சீன் பண்ணியிருப்பேன் இந்த மாதிரி சின்ன சின்ன கேரக்டர்ஸ் தான் பண்ணியிருக்கேன் அதுக்கப்புறம் தான் அந்த ஃபயருங்கிற ஃபிலிம் வந்து எனக்கு ஜேஎஸ்கே சார் கூப்பிட்ருந்தாரு கதையை சொல்லியிருந்தார் ஃபஸ்ட்டு நானும் சினிமாவுக்கு புதுசு தான் ஃபஸ்ட்டு இந்த கதையை கேட்கக்குள்ளே கொஞ்சம் பயந்துட்டு கொஞ்சம் கண்டென்ட்டெல்லாம் கொஞ்சம் அடால்ட்டாக இருந்துச்சு கேட்கக்குள்ளேயே ஸோ ஃபுல்லாக அந்த கதையை கேட்ட பிறகு தான் எனக்கு ஓகே பண்ணலாம் ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவர் கதை சொல்லி முடித்த உடனே நான் ஓகே சார் பண்ணுறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன் நான் யோசிக்கிறது கூட டைம் எடுக்கல ஏன்னா இந்த சமூகத்தில் பெண்களை ஏமாற்றும் ஆண்களுக்கும் சரி ஆண்களால் ஏமாற்றப்படும் பெண்களுக்கும் சரி இது ஒரு முக்கியமான படமாக இருக்கும் படம் மட்டும் இல்லை இது ஒரு நல்ல பாடமாகவும் இருக்கும் ஸோ இந்த படத்தில் நான் ஒரு பாட்டில் நடிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார் நீங்கள் ப்ரொடியூசர் டைரக்டர் அதையும் தாண்டி நீங்கள் எனக்கு ஒரு நல்ல வெல்விஷர் அதையும் தாண்டி நீங்கள் எனக்கு நல்ல ஒரு அட்வைஸர் ஸோ எனக்கு இவ்வளோ சந்தோஷமாக இருக்கேனா எனக்கு அது சொல்ல வார்த்தையே இல்லை அதே மாதிரி சதீஷ் சார் கேமராமேன் டிஓபி ஸோ ரொம்ப கம்ஃபர்டபுள் எனக்கு அவர் கூட ஏன்னா ஏதாச்சும் ஒரு கரெக்ஷனாக இருந்தாலும் பப்ளிக்ல சத்தமாக சொல்லவே மாட்டார் என்கிட்ட வந்து அம்மா இப்படி அம்மா இப்படி அப்படின்னு சொல்லிடுவார் ஸோ அந்த அளவில் எனக்கு ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருந்துச்சு சார் உங்கள் உங்கள் கூட ஒர்க் பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அதே மாதிரி இசையமைப்பாளர் டி கே சார் ஃபர்ஸ்ட் ஐ மீன் இந்த சாங்கை நான் கேட்ட உடனே இந்த கல்யாண சாங் அப்படின்னு கேட்ட உடனே எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு சில சாங் வந்து நம்ம கேட்க கேட்க தான் பிடிக்கும் ஆனால் இந்த சாங் எனக்கு கேட்ட உடனே பிடிச்சிருந்துச்சு ஸோ ரொம்ப அழகான பாட்டு கொடுத்துருக்கீங்க சார் இதுக்கப்புறம் எல்லா முகூர்த்தத்திலையும் திருமணங்கள்லையும் இந்த கல்யாண பாட்டு ஒரு பிளேலிஸ்டில் ஆட் ஆகும்னு நான் நம்புகிறேன் தேங்க்யூ சார் அதே மாதிரி ஜீவா சார் நீங்க நீங்க சொல்லியே நீங்க நீங்க தான் எங்களுக்கு மெயினாகவே இப்படி பண்ணும் அப்படி பண்ணுலாம் சொல்லி கொடுத்தீங்க தேங்க்யூ ஸோ மச் சார் உங்க கூட ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷம் அதே மாதிரி பாலா சாந்தினி சொன்ன மாதிரி தான் ஃபஸ்ட் பாலா தான் ஹீரோ அப்படிங்கிறோட உடனே பாலாவா கோ காரா இருப்பாரு சாரு மேசையெல்லாம் தூக்கி உடச்செல்லாம் பார்த்துருக்கேன் பிக் பாஸ்லன்னு சொல்லி எல்லாம் பயந்துருங்க ஆனால் பாலா அப்படி கிடையவே கிடையாது சரியான கைண்டான ஒரு பர்சன் ஐ எம் சோ ஹாப்பி டு ஒர்க் வித் யூ பாலா அதே மாதிரி உங்களுக்கே தெரியும் இந்த இதில் நீங்கள் ட்ரெய்லர் தீசெல்லாம் பார்த்தீங்க உங்களுக்கு அந்த சீன்ஸ் எல்லாம் இருந்திருக்கும் கொஞ்சம் கண்டா ஸோ அந்த மாதிரி சீன்ஸ் எல்லாம் பண்ணக்குள்ள ஃபஸ்ட்டு அந்த ஒரு ஐ மீன் அந்த ஒரு கம்ஃபர்ட் ஜோன் கொடுத்தாங்க பாலா அதனால தான் எனக்கு அந்த படம் அந்த சீன் எனக்கு வந்து பண்ண முடிஞ்சிச்சு அந்த பர்டிகுலர் சீன்ஸ் எல்லாம் எனக்கு பண்ண முடிஞ்சிச்சு ஸோ தேங்க்ஸ் பாலா உங்களுக்கு என்ன கம்ஃபர்ட்டாக வச்சுக்கிட்டீங்க அந்த சீன்ஸில் எல்லாத்துலேயும் அதே மாதிரி மானஸ் மனஸ் ரொம்ப சந்தோஷம் உங்க கூட நான் ஒர்க் பண்ணதுல அதே மாதிரி ஒரு டூ டேஸா எங்களுக்கு ரிஹர்சல் இருந்துச்சு ஸோ என்னை மோட்டிவேட் பண்ணார் ஓகே நல்லா பண்றீங்க நல்லா பண்றீங்கன்னு ஓகே ஓகே ஓகேன்னு இன்னுமே நல்லா பண்ணியாச்சு மனஸ் தேங்க்யூ அதே மாதிரி எங்களுக்கு ஒரு ஒரு ஃபியூ டேஸ் தான் எங்களோட காம்பினேஷன் சீன் இருந்துச்சு சாக்ஷி கூட சாந்தினி உமா அப்புறம் ரக்ஷிதா இவங்க கூட எல்லாமே ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷம் உங்க கூடலாம் எல்லாம் ஒர்க் பண்ணதுல அதே மாதிரி இங்க வந்திருக்கும் மீடியா நண்பர்கள் நீங்க தான் வந்து உங்க எழுத்துக்கள் தான் எங்களோட தலையெழுத்தையும் மாறும் ஸோ இந்த மாதிரி படங்கள் எல்லாத்துக்குமே நீங்க சப்போர்ட் பண்ணணும் கண்டிப்பா அப்புறம் டெலிகிராம்ல ஓடிடியிலலாம் வந்து லிங்க் வரும் கிளியர் காப்பி எல்லாம் பார்க்கலாம்லாம் நீங்க வெயிட் பண்ணக்கூடாது எல்லாரும் தியேட்டர்ல போய் பார்க்கணும் எங்களுக்காக சப்போர்ட் பண்ணுங்க தேங்க்யூ ஸோ மச் என்னதான் நான் வந்து பதினெட்டு வயசுல ஆக்டிங் கிளாஸ் போனோம் அதுக்கப்புறம் மாடலிங் அதுக்கப்புறம் பிக் பாஸ் என்ன இருந்தாலும் ஆக்டிங் வந்து நான் புதுசு தான் ஆக்சுவலாக இந்த படத்துக்கு வரும்போது ஒரு எப்படி சொல்றது ஈரமும் ஈரமும் இல்லாத அதாவது ஒரு பதமாக இருக்கும்ல அந்த மாதிரி ஒரு தான் வந்தேன் ஏன் நான் களிமண்ன்னு சொல்றேன்னா அந்த களிமணு களிமணா இருக்கும்போது அதுக்கு வந்து எந்த ஒரு வேல்யூவும் இல்லை ஆனா அதை வந்து அழகா ஒரு பொம்மையாக்கி ஆஹ் இல்லைன்னா ஒரு பானை ஆக்கி அப்படி வந்து சேல் பண்ணாங்கன்னா அதை வாங்கிறதுக்கு வந்து ஆள் இருப்பாங்க ஸோ அந்த களிமன்னா வந்து என்ன மொத்தமாக டைரக்டர் மட்டும் இல்லை நம்ம குருஜி அவர் குருஜி தான் கூப்பிடுவேன் ஜிவாசர் த டைலாக் ரைட்டர் த கோ டைரக்டர் அண்ட் எவ்ரி திங் ஒரு ஒரு சீனும் ஒரு ஒரு ஃப்ரேமும் வந்து என் கிட்ட ஜி இந்த மாடுலேஷன் சொல் சொல்லலாம் பாலா இந்த மாடுலேஷன்ல சொல்லலாம் இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு வார் ஸோ அது நான் கேட்டுப்பேன் ஏன்னா ரொம்ப நம்ம மேல அக்கறை எடுத்து சொல்லுவாரு அதுக்கப்புறம் சகின் வந்து கேமராமேன் எப்படி சொல்றது வாழ இந்த ஃப்ரேம்ல வந்து செம்மையா இருக்கீங்க அந்த ஃப்ரேம்ல செம்மையா இருக்கீங்க இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் அவரு கேமராவும் தாண்டி அந்த ஸ்கிரிப்டுக்குள்ள அவர் காட்டின இன்வால்மெண்ட்டு அதுக்கப்புறம் அஃப்கோர்ஸ் லாஸ்ட் பட் நாட் லீஸ்ட் நம்ம ஜேஎஸ்கே சார் கால் பண்ணார் இந்த மாதிரி கதை இருக்குன்னு சொன்னார் ஆஃபீஸ் போனேன் கதை கேட்டேன் ரொம்ப கொஞ்சம் பயமா தான் இருந்தது பட் ஓகே நான் நம்ம பண்ணலனா வேற யாரு பண்ணுவா கசாப் பண்ணமா நடிச்சு நடிப்போம் அப்புறம் பார்த்துப்போம் மொதல் இறங்குவான் பண்ணுவோம் அதுக்கப்புறம் வர கான்சிக்வன்ஸை பாராட்டோ கைத்தட்டோ இல்லை சட்டையை குடிக்கிறதோ அது அப்புறம் பார்த்துப்போம் ஃபர்ஸ்ட் பண்ணுவோம் அவ்வளவுதான் அந்த ஒரு ஆட்டிடியூட்ல தான் இறங்குனேன் ஸோ ஐ வாஸ் ரியலி பிளாங்க் ஸோ என்னன்னா இங்க நான் வந்து ஒரு அப்புறம் வந்து மானஸ் எல்லாம் போனேன் எதுக்கு போனோன்னா ஒரு எப்படி ஒரு ஒன் வீக் போயிருப்போம் ரிகர்சல் ஏன்னா இப்போ நான் டான்ஸ் ஆடுறேன்னா நான் தண்ணி ஆடுறது வந்து பிரச்சனை கிடையாது நம்மளை சுற்றி வந்து அவ்வளோ டான்சர்ஸ் இருக்காங்க அவ்வளோ பொருள் செலவு இருக்குது ஒரு நாளில் வந்து ஷூட்டை முடிச்சேன்னா நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ப்ரொடியூசர்ஸாருக்கு வந்து காசை மிச்சப்படுத்த முடியும் அந்த ஒரு மைண்ட் செட்டு தான் ஏன்னா நாங்கள் ஒரு காலைல அஞ்சு மணிக்கு அதை முடிச்சே ஆகணும் ஸோ முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி அந்த ஒரே நைட்ல அந்த பாட்டை வந்து மேரேஜ் சாங் வந்து முடிச்சிட்டோம் அதுக்கு முழுக்க முழுக்க நம்மளுக்கு வந்து கொரியோகிராஃப் பண்ணி பொறுமையா என்ன ஹேண்டில் பண்ணி சொல்லி கொடுத்த கொரியோகிராஃபருக்கு ரொம்ப நன்றி சோயா யா இப்போ வந்து களிமன்னா வந்து என்ன அப்படியே செலுத்தி செதுக்கி ஒரு பெர்ஃபாமன்ஸை பண்ண வச்சிருக்காங்க இந்த படத்துல ஒரு புரியார் செல்ல மாதிரி பட் அந்த எண்ட் ஆஃப் த டே அந்த சிலைக்கு வந்து கலர் தேவை இல்லை அந்த கலர் தான் வந்து நான் கூட நடித்த ஹீரோயின்ஸ் ஏன்னா கலர் இல்லைன்னா நல்லா இருக்காது அதில்ல சிலை ஸோ நான் இந்த படத்தில் வந்து நல்லா பண்ணிருக்கேன் நீங்க நினச்சிங்கன்னா ஆல்ரெடி கிரெடிட்ஸ் கோஸ்ட் டு மை என்டயர்லி டு மை மூவி டீம் டெக்னீஷியன்ஸ் அண்ட் மை கோ ஆர்டிஸ்ட் அண்ட் ஆல் அ பீப்புள் நான் வந்து கொஞ்சம் தாங்க நன்றி வணக்கம் அண்ட் லாஸ்ட் பட் நாட் லீஸ்ட் இங்கே வந்திருக்க பெரிய சம்பமான் சார் எல்லாருக்குமே வந்து ரொம்ப நன்றி நீங்கள் இந்த மாதிரி புது ஆர்டிஸ்ட் படத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் நல்லா எழுதுங்கப்பா